வணக்கம் சொந்தங்களே, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்டில் 4710 எக்ஸல்ங்க. Iveco இன்ஜினோட வருது. ஆல்ரெடி பழைய 4710 எக்ஸல் பார்த்தீங்கன்னா சிம்சன் இன்ஜினோட விட்டுருப்பாங்க. ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆகிறது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா Iveco இன்ஜினோட தான் லான்ச் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் மட்டும்தாங்க மாறும். மற்றபடி பழைய 4710 எக்ஸல் எப்படி வருதோ அதே கான்செப்டில் தான் வரும். ஹைட்ராலிக் ஆகட்டும், பிடிஓ ஆப்ஷன் ஆகட்டும், ஷட்டில் ஷிஃப்ட் ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் அதே கான்செப்ட் தான். இன்ஜின் மட்டும்தாங்க மாறும். கன்ஸ்ட்ரக்ஷன் வைஸ் பாருங்கள், இன்ஜினும் அதாவது பழைய 4710 இன்ஜினோட கன்ஸ்ட்ரக்ஷனும் இதோட கன்ஸ்ட்ரக்ஷனும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மாறும். நான் வீடியோவில் காட்டுறேன். இந்த Iveco இன்ஜினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்சனோட பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா தாங்க தரும். ஓனரே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அதை விட இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 RPM கம்மியாக வச்சாலும் பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா வருதுதான் சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஹாலோஜன் லேம்ப் தான் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதே இண்டிகேட்டருக்குலாம் பார்த்தீங்கன்னா LED lamp வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா இருக்குங்க லுக் வைஸ் பார்க்கும்போது. வண்டியோட ஃப்ரண்ட் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியான பம்பர் வந்து தந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா சேஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேனட் இருக்குது. ஸோ ஏர் வென்டிலேஷனுக்கு வந்து குறைச்சலே கிடையாதுங்க. மேலே முன்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக வந்து ஏர் போகிற அளவுக்கு வந்து ஹோல்ஸ் இருக்குது. அதே மாதிரி சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு குறையே கிடையாதுங்க. ஃப்ரீயாக வந்து ஏர் ஃப்ளோ ஆகும். அடுத்து வந்து பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பேனட் ஓப்பன் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு லாக் இருக்குங்க. நீங்கள் அப்படியே அழுத்திட்டு இழுத்துட்டு அப்படியே மேலே தூக்குனீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்ராலிக் ப்ரெஷரைஸ்டு பம்பு தந்திருக்காங்க. அதனால் பேனட் ஈஸியாக வந்து நம்மளால் தூக்க முடியும். அடுத்து ஃப்ரண்ட் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து பேட்டரி தந்திருக்காங்க. அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்டர் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ப்ரீ கிளீனரோடு வந்து தந்திருக்காங்க. இந்த ப்ரீ கிளீனரில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டஸ்ட்லாம் வந்து ஃபில்டர் ஆயிரும். ஸோ இந்த வண்டி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணி நேரம் தான் ஓடி இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மெயின் ஃபில்டருங்க. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ் வந்து ஃபில்டர் ஆக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் வித் ரிசர்வையரோடு வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்க்குன்னு தனியாக வந்து ரேடியேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் வந்து சீக்கிரம் சூடாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு செட்டப்புங்க. இதனால் என்ன யூஸ் அப்படின்னா பவர் ஸ்டேரிங் பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பவர் ஸ்டேரிங்கில் ஓரிங் போகிற கம்ப்ளைண்ட்லாம் வந்து குறையுங்க. அதிகமாக அந்த பிரச்சனை வராது. அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா இன்ஜின் செட்டப் தான். இங்கே பார்த்தீங்கன்னா டீசல் ஃபில்டர் வந்து தந்திருக்காங்க. 2 டீசல் ஃபில்டர் இருக்குங்க, பிரைமரி செகண்டரின்னு சொல்லிட்டு. அடுத்து இன்ஜின் பார்த்தீங்கன்னா Iveco FPT engine தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 5510 பார்த்தா அதே செட்டப் தான் இங்கேயும் இருக்குங்க. இதோடைய சிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2931 சிசி தந்திருக்காங்க. RPM பார்த்தீங்கன்னா 2100 RPM வந்து தந்திருக்காங்க. சேம் இதே சிசி அண்ட் RPM தான் பார்த்தீங்கன்னா 5510லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. போச்சோடைய இன்லைன் பம்ப் தாங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. 3 சிலிண்டர் இன்ஜின் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 2 பம்ப் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங்க்கு தனி பம்பு, ஹைட்ராலிக்கு தனி பம்புன்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஹைட்ராலிக் ஆயிலுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஃபில்டர் தந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்டர் செப்பரேட்டரும் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டூல் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
இதோடைய ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 62 லிட்டர் வந்து ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டியை வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு டயரோட சைஸ் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 650க்கு 16ங்கிற சைஸ் வருதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 wheel drive and 4 wheel drive option ரெண்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் வைஸ் பாருங்கள் எவ்வளோ வந்து மேட்ச் பண்ணி காம்பேக்டாக வந்து கொடுத்துருக்காங்கன்னு. இது பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்டரோடைய சென்சாருங்க. நீங்கள் வந்து சரியாக க்ளீன் பண்ணி போடல அப்படின்னா உங்களுக்கு டேஷ்போர்டில் வந்து இண்டிகேட் பண்ணும். கிட்டத்தட்ட 5510 இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் கன்ஸ்ட்ரக்ஷன் தாங்க. அதில் வந்து டர்போ வரும், இதில் வந்து டர்போ வராதுங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நான் டர்போ வேணுன்னா எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்க்குன்னு சொல்லிட்டு செப்பரேட் ஆயில் டேங்க்குங்க. நீங்கள் இது வந்து பவர் ஸ்டேரிங் ஆயில் வந்து தனியாக ஊற்றுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்து பர்ஃபார்மன்ஸ் வைஸ் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மேனேஜ் பண்ணுறதும் ஈஸிங்க. அதே மாதிரி இங்கே சைலன்சருக்கு பாருங்கள், நல்லா கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஹீட் கார்டு சுடாதுங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம வந்து தெரியாமல் டச் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பரவாது. அதே மாதிரி நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சைலன்சருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் ஃபில்டருங்க. இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் Iveco engine தான். கன்ஸ்ட்ரக்ஷன் வைஸ் பாருங்கள், அந்த பழைய சிம்சனுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் வரும். இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதில் லெஃப்ட் சைடு இருக்கிறது ரைட் சைடு வரும், ரைட் சைடு இருக்கிறது லெஃப்ட் சைடு வரும். நான் வீடியோலையும் காட்டுறேன் பாருங்கள். அடுத்து இங்கே சீல் பாருங்கள், 4710 E2ங்கிறது இதோடைய மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா பியூர் 47 HP டிராக்டருங்க. இதோடைய PTO அவுட்புட்டுன்னு பார்த்தீங்கன்னா 42.5 HPயாக இருக்குது. SFC பார்த்தீங்கன்னா 198 SFC வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸல் அதோடைய அந்த பிளேட் வந்து வச்சுருக்காங்க. E2ங்கிற மாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஃபைபர் ஃபியூல் டேங்க்குங்க. அதை அதாவது உள்ளே பார்த்தீங்கன்னா வேர்த்து நீர் கோக்காது. டீசல் வந்து நீங்கள் எப்படி ஊற்றுறீங்களோ அதே இதில் இருக்கும். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஹீட் கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது முன்ன பார்த்தீங்கன்னா அந்த ஃபைபர் கண்ணாடி மாதிரி கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் மெட்டல்லே தந்திருக்காங்க. ஸோ இதனால் அவ்வளோ சீக்கிரம் வந்து இது டேமேஜும் ஆகாது. நம்ம காலுக்கும் பார்த்தீங்கன்னா ஹீட் அவ்வளோ சீக்கிரம் வந்து பரவாது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிளர்ச்சி வந்து நமக்கு டபுள் கிளச் ஆப்ஷன் வருதுங்க. வித் இண்டிபெண்ட் PTO லிவரோடு வந்துடும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா PTO use பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இந்த இண்டிபெண்ட் PTO clutch இருக்கிறதுனால நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PTO வந்து ஆன் ஆஃப் செய்கிறது ஈஸியாக பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து இது வந்து ஒரு மினி ஹார்வெஸ்டரில் ஏற்றுறீங்க இல்லை பேலர் ஓட்டுறீங்கன்னா ஆப்ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஈஸியாக வந்து PTO on off பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PTO ஆப்ஷனில் 7 வகையான PTO வருதுங்க. அதாவது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 540 எக்கனாமி, 540, அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்பீட் PTO, அதாவது கிரவுண்ட் ஸ்பீட் PTO வரும். ஸோ இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு 7 PTO option வந்து இந்த வண்டியில் கிடைக்குது. கியர் ஆப்ஷன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 8 ஃபார்வேர்டு 8 ரிவர்ஸ் கிடைக்குது. அப்படி இல்லை அப்படின்னா 8 ஃபார்வேர்டு 2 ரிவர்ஸ் எடுக்கலாம். நீங்கள் 8 ஃபார்வேர்டு 8 ரிவர்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷட்டில் ஷிஃப்ட் ஆப்ஷனோடு வந்துடுங்க. ஸோ இது இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஃபார்வேர்டு அண்ட் ரிவர்ஸ் வந்து நம்மளால் மாற்றிக்க முடியும். லோடட் டோசர் இதெல்லாம் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முன்னாடி பின்னாடி போகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஜேசிபியில் எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இதுலேயும் வந்து நம்மளால் ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். சீட்டிங் பொசிஷன் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஸோ உட்காந்த உடனே ஸ்டேரிங் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், அந்த 5510லேயே வந்து New Holland 4710 எக்ஸலில் ஸ்டேரிங் வந்து இப்படி பிடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பொசிஷன் உங்களுக்கு தெரியும். 4710 எக்ஸலுக்கும் 5510க்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் வந்து நிறைய வித்தியாசமாக வரும். இதில் நமக்கு 8 ஃபார்வேர்டு 8 ரிவர்ஸ் எப்படி கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரேஞ்சு செலெக்ஷனுக்கு 2 கியர் வந்து கொடுத்துருக்காங்க, லோ ஹைன்னு. அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 4 4 கியர் இருக்குங்க. மொத்தம் 8 கியர் ஆச்சு, 4 2 8 ஆச்சு. இங்கே ஷட்டில் ஷிஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபார்வர்டு அண்ட் ரிவர்ஸ் ஆப்ஷன் இருக்குங்க. இதை நீங்கள் ஃபார்வர்டில் தள்ளிட்டீங்க அப்படின்னா நமக்கு 8 ஃபார்வர்ட் ஸ்பீடு கிடைக்கும். அதே மாதிரி ரிவர்ஸில் போடும்போதும் பார்த்தீங்கன்னா 8 ரிவர்ஸ் ஸ்பீடு கிடைக்கும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா நமக்கு 8 ஃபார்வர்டு 8 ரிவர்ஸ் வந்து கிடைக்குது. அடுத்து இங்கே மீட்டர்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபியூல் மீட்டருங்க, இது ஆர்பிஎம் மீட்டர், இது வண்டியோட ஹவர் மீட்டருங்க, இது பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் மீட்டர். அப்புறம் இங்கே நிறைய சைன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர், பார்க்கிங்கு, அப்புறம் பேட்டரியோட இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லைட் சுவிட்ச் இருக்குது, அப்புறம் வந்து பார்க்கிங் சுவிட்சு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டருக்கான சுவிட்ச் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா லைட்டுக்கான மெயின் சுவிட்சு, அதுக்கப்புறம் ஹாரன் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் லிவர் இருக்குங்க. கிளர்ச்சிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கியரோட பொசிஷன்ஸும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கை இறக்கும் போது பார்த்தீங்கன்னா கைக்கு வந்து கரெக்டாக படுற மாதிரி வந்து பொசிஷனும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமுமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா constant mesh AFD gear box வந்து கொடுத்துருக்காங்க. இதான் பார்த்தீங்கன்னா பிடிஓ லிவருங்க. இது கொஞ்சம் நடுவில் போடும்போது வந்து ஆஃப் வந்துடும், மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஸ்பீடு பிடிஓ. இதில் தான் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷன் கிடைக்கும். அடுத்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா 540 540 ஈங்கிற ஆப்ஷன் வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா கார்டு தந்திருக்காங்க. புழுதிலாம் வந்து மேலே வராதுங்க. ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா கார்டு மாதிரி வந்து தந்திருக்காங்க. கீழே வர புழுதி மேலே வராத மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்சிங் லிவருங்க, டிராஃப்ட் லிவர் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் பிரேக் ஆப்ஷனும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஷியல் லாக்குங்க. 5510 வந்து டிஃப்ரென்ஷியல் லாக்னா என்னன்னு சொல்லியிருப்பேன். ஸோ 47 ஹெச்பிலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஃப்ரென்ஷியல் லாக் வந்து கொடுத்துருக்காங்க. வந்து உங்களுக்கு லிஃப்டோமேட்டிக்னா என்னன்னு சொல்கிறேன். இப்போ வந்து இந்த கலப்பை கை இருக்குது, நான் வந்து ஒரு லெவலில் வந்து செட் பண்ணிடுறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லெவலில் வந்து செட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சுவிட்சை நான் வந்து ப்ரெஸ் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னு பாருங்கள். ஸோ கலப்பை ஃபுல்லாக வந்து மேலே வந்திருக்கும். திரும்ப இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது நான் என்ன லெவலில் செட் பண்ணனோ அந்த லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம் வந்து நிற்கும். அதுக்கு கீழே ஒரு இன்ச்சு கூட இறங்காது. ஸோ இதனால் என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் வயலில் வந்து சமமாக வந்து உழவு செய்ய முடியும். ஒரே லெவலில் ஈவனாக பார்த்தீங்கன்னா நம்மளால் உழவு ஓட்ட முடியும். பேக் டயர் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 14.9க்கு 28ங்கிற சைஸ் டயர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து இப்போ பேக் போர்ஷனில் பார்க்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் வைஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பழைய 4710 எக்ஸல் எப்படி வருமோ அதே மாதிரி தான் இதோடைய கன்ஸ்ட்ரக்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இதோடைய லிஃப்டிங் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 1800 கேஜி வந்து லிஃப்டிங் கெப்பாசிட்டியாக இருக்குது. பிடிஓ ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 42 ஹெச்பி அவுட்புட்டாக இருக்குங்க. நாலு வகையான, அதாவது எப்ட்ரா பிடிஓ வந்து உங்களுக்கு கிடைக்குது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா 540, 540E, ground speed PTO வந்து கிடைக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரிவர்ஸ் பிடிஓவும் வந்து கிடைக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே ட்ரெய்லருக்கான சாக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டாப் லிங்க்கும் வந்து வண்டி வாங்கும்போதே கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூணு வகையான சென்சிங் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க, லோ, ஹை, மீடியம்னு சொல்லிட்டு. ஸோ இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லிஃப்டோமேட்டிக் ஆப்ஷன் வந்துடும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா பிளானிட்டரி டிரைவ் இருக்குங்க. மேக்ஸிமம் இப்போ வர எல்லா டிராக்டர்லேயும் பார்த்தீங்கன்னா பிளானிட்டரி டிரைவ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இழுவைக்கு வந்து பிளானிட்டரி டிரைவ் வந்து நல்லாயிருக்கும். வீல் ஸ்லிப்பேஜும் பார்த்தீங்கன்னா பிளானிட்டரி டிரைவில் அதிகம் வராது. ஹிச்செல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா ஹெவியாக வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா 6 வருஷம் வாரண்டி கிடைக்குதுங்க.